புடகழுத்து பிடிச்சு வெளியே நட்டு கதவுல தாழ் போடு.
ஆகட்டுமா? யா எங்க ராணி சொல்லுது, ஆவின் பால் கறந்து தீயினால் காய வைத்து வரை ஊற்றினால் சட்டி ஆகிவிடுமா? அதிலே மற்ற நாட்களில் அமர்ந்து விடும். அதை எடுத்து தீயினால் காய வைத்து வரை ஊற்றினால், தீயினால் காய வைத்தால் நீர் விலகும். அதிலே மாயமுகத்தை பார்த்தால் எப்படி தெளிவா தெரிகிறதோ அதை போல் தெளிவாக சொன்னால் மட்டும்தான் சொல்ல முடியுமா? இதுவரைக்கும் குந்திக்கு பாண்டவர் தான் பெற்றீர்கள். நீ தேர்வட்டி மகன் இல்லையா? அது எப்படி இப்படி சொல்கிறாய்? அதனால்தான் எங்க ராணி அம்மா அப்படி சொல்கிறது.
அப்படியா?
அமைச்சர்களே, அப்படியா சொல்கிறார்? எப்படி என் தாய் குந்தையால் என் தந்தை கதிரவன் என்பதை தெளிவாக சொல்கிறேன். உங்க ராணியாலை கவனமாய் கேட்கச் சொல்லுங்கள்.
ஆகட்டும் ராஜா.
கட்டியடி அட்டுவாரு காலத்தீரோ என் பாபா கேட்டீரடி பொண்ணு கண்ணே அடி சாபத்தில் காட்டுகின்றோ தேவி
சுவாமி.
சில ஆண்டுகாலத்துக்கு முன் திருமண்டலத்தை ஆண்டவருடைய தூர்வாசன் எட்டா சாபம் கொடுத்தால் வரவென்று சொல்ல வரவரஜாத முடியூராகுவாய். 30 கோடி தேவர்கள் 40 அறிவார்கள். கண்ணர் கருடர் அசுரர் தைத்தியர் கருடர் கிண்ணர் கிருதர் கிம்பர் காந்தர்வன் இயக்கியர் வெண்டையர் பூதையர் அனைத்தும் தூர்வாச மகாமுனிவரை கண்டார். அச்சம் மனம் ஞான பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஐம்புறனை இழந்துதான் இருக்கப்படுவாய். காரணம் மின்கோபமுடையவர் இட்டால் சபிப்பார். அதற்காக வேண்டி எல்லா தேவர்களுமே பயந்துடுவார். திருமண்டலத்தை ஆண்டவருடைய தூர்வாசனை கண்டார். குந்தி போஜராஜன் என்ன செய்தார்? அச்சமடம் ஞான பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஐம்புலனை இழந்து தன்னை தான் இழந்த தரிமரத்தை போல் அரமனை வருகிறார். அரமனை வாயிலை அடைந்த குந்தி போஜனின் மகளாகிய 5 சிறுவயது அறியாத பெண் யார் தெரியுமா?
யார்?
அஞ்சில்லாடி திருவயது பண்டவராஜ மகனாகிய பாவையை கேளாய். ஐந்து திருவயதறியாத பருவம் பால பருவமாயிருக்கும் அந்த வேளை அடி குந்தி என்ன அந்த கட்டறியோ. ஐந்து திருவயது அறியாத பாலபருவமாயிருந்த அந்த குந்தியார் என்ற பெண் தந்தை முகத்தை கண்டு அடி தெரியாத ஒரு பருவத்தில் ஐயோ தந்தையாரை தாருக்கட்டு ஐந்து திருவயது அறியாத பருவத்தில் தந்தையை கண்டு என் தரக்கம் என்ன என் தந்தையாரோ. தேவி காலையில் எழுந்து காலைகள் பிடிக்கச் சென்று என் தந்தையாகி குந்திராஜனை கண்டார். ஐந்து திருமையில் அறியாத பாலபருவமாயிருந்த பெண் தந்தை முகம் ஏன் வாட்டும் என்று அறிந்து, தந்தையே என்றுமில்லாமல் உங்களுடைய முகம் ஏன் வாட்டும் என்று கேட்கிறான். தூர்வாசன் வந்ததும் தூர்வாசனால் ஏறக்கூடிய ஆபத்துக்களை கணித்த பல வேதத்தின் தலைவராகி அறமென்னும் தர்ம தேவதையை சாட்சிமையாய் நாட்டை ஆண்ட குந்தி போஜன் என்ன சொல்வான்?
என்ன சொல்வான்?
நான் பெற்ற செல்வமே விலையில்லாத என் பொற்பீடமே அணியாற்றவர்களுக்கு நான் என்ன சொல்வேன்? துருமண்டலத்தில் வந்ததாகி தூர்வாசன் வந்திருக்கிறார். அவனின் புத்திரகாமோஸ்திர யாகத்திற்கு பணிவிடை செய்ய பார்க்கிறார்.
ஏதாவது குறையப்பட்டால் மன்னனை தெரிவிப்பார் என்ற பயம்தான் அம்மா என்றார். தந்தையின் மனக்கலக்கத்தை தீர்க்க ஆனா பிறக்க தவறிவிட்டு பெண்ணா பிறந்த போதிலும் தான் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்று 5 திருமையை அறியாத பாலபருவத்தில் இருந்த குந்தியாள் என்ற பெண் என்ன செய்தார்?
என்ன செய்தா?
அங்கே 5 வயதிலேயோ தாயார் குந்தியம்மா அங்க துர்வாச வந்து பணிவிட செய்கிறோம். அந்த கற்பூர தீபமெல்லாம் கணக்காயறிவையா. அந்த உபசார பூஜையெல்லாம் உத்தமி செய்கிற. அந்த யாக வீடை தந்துவர்கோ துர்வாசன் யாகமாது. அந்த கண்மூடியாக செய்யோ முடிவாரியாக செய்ய. அங்க யாக வீடை தான் முடியோ கண்விழித்து பார்த்தாரே. தேவி துருவமண்டலத்தை ஆண்டருடைய துர்வாசன் அச்சமரன் ஞான பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஐம்புலனை இழந்து பிரம்மோஸ்தி யாகத்தை துவைக்கிறார். முன்னே அமர்ந்து 5 திருமையை அறியாத பால பருவமாய் இருந்தாலும் தன்னுடைய பணிவிடைகளில் குறைவில்லாமல் பணிவிடை செய்கிறார். யாகம் முடிந்தவுடனே துர்வாச மகாமுனிவன் கண்விழித்து பார்த்தவுடனே, ஆஹா, 5 திருமையை அறியாத பெண்ணாய் இருந்தாலும் தன்னுடைய யாகத்தில் குறைவில்லாமல் பணிவிடை செய்கிறான். இவளுக்கு என்ன செய்வேன்? இந்த உலகத்தில் தர்ம நிலைநாட்ட வேண்டும். நான் கொடுக்கக்கூடிய தன்மானத்தை இந்த உலகமே பரவ வேண்டும். உலகமே தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். அத்தகை தன்மானம் தான் கொடுக்க வேண்டும் என்று தூர்வாச மகாமுனிவன் என்ன கொடுத்தார்? 5 மந்திரோபதேசத்தை கொடுத்தார். மந்திரோபதேசத்தை பற்றி என் தாயார் என்ன செய்தார்? மந்திரத்தை பெற்ற என் தாயார் குந்தியாரோ ஐயோ குலக்கரை சென்றாலே.
புண்ணிய நதிக்கரை புண்ணிய சரமாடா ஐயோ நீ வாடி கையிலே அந்த வேலை ஆகாய தேவாரா ஐயோ கதிர தோன்றினாரே ஐயோ. தேவி, பெண் புத்தி பெண்ணே என்று தெரியாத பெண் இனத்தைச் சார்ந்த குந்தியார் குளக்கரை செல்கிறார். புண்ணியன் ஸ்தலத்திலே நீராடி மேகத்திற்கொப்பான கருங்கூந்தலை கோதுகிறான். அந்த நேரத்தில் மந்திரதேவன் கதிரவனாகிய சூரிய பகவான் ஏழு பஞ்சத்திரு பிரமிகளை அமைத்து சிரித்த முகத்துடனே தோற்றமளிக்கின்றார். புண்ணிய நீரிலே கண்ட குந்தியால் கதிரவனாகிய சூரிய பகவானை கண்டவுடன் துருமண்டலத்தின் மன்னன் தூர்வாசன் கொடுத்தானே, எந்த தேவனால் இதை நினைக்கின்றாயோ ஒவ்வொரு மந்திரமும் அவரால் பலனடைவாய் என்று உரைத்தாரே. இவரால் என்ன பலன் கிடைக்கும் என்று என் தாயார் குந்தியார் மந்திரத்தை ஓதுகிறார். அப்போது யார் அறிந்தார் அறியுமா? அந்த வேலை ஆகாயவாதியா ஐயோ குந்தியால் மந்திரத்தை ஆகாயவாணியோ அம்மன் வானோடி உரைத்தாளே. தேவி குந்தையார் பூலோகத்திலே மந்திரத்தை ஓதுகிறது எறிந்து அந்திர தேவதையாக வாணி ஐயோ 5 சிறுவயது பால பருவத்திலே இருந்த குந்தையார் மந்திரத்தை ஓதுகிறாரே, கதிரவன் தெரியாமல் தெரிந்த முகத்துடனே வேர்க்கடல் போகிறாரே, என்ன ஆபத்தில் ஏறுகிறது என்று அறிந்த ஆகாய தேவி கதிரவனிடத்தில் சொல்கிறார். திருமண்டலத்தின் மன்னனாகிய துர்வாசரின் வரவர்கள் மட்டுமல்ல, மந்திர பிரதேசத்தினால் கதிரவர் ஓடி வந்து பார்க்கிறார். அப்போது யார் 5 சிறுவயது அறியாத பாலபருவம் இந்த பெண்ணோடு சேர தவறினால் ஆபத்து நேர்ந்துவிடும் என்று அறிந்து பருவமடைந்த பெண்ணாக்கிறார். பருவமடைந்த பெண்ணாக்கி எத்தாயாகிய குந்தையோடு சேர்ந்தால் தேவ பிண்டர் ராத்தங்கார் என்று குருபெரியோர் உரைத்ததை போல் யார் பிறந்தார் தெரியுமா?
யார்?
அடிக்கடி பருவத்தில் கர்ணன் பிறந்தேரோ. அடிய வருட வசகிரிய வாமை பட்டருவி தேவி கதிரவனாகி சூரிய பகவான் சேர்ந்தவுடனே 5 வயதிலே அறியாத பாலபருவமாயிர பருவமடைந்தவுடனே ஒரு ஆண் சேசுடைய குழந்தை பிறந்தன. அது யார்? கன்னி பருவத்திலே கர்ணன் பிறந்தேன், மங்க பருவத்திலே மன்னன் பிறந்தேன். அப்படி பிறந்தவுடனே என்னை என் தாயார் என்ன செய்தார்? என்ன ஆகாத பிள்ளை என்று என் தாயார் குட்டியாரோ என்ன ஆகாத பாலன் என்று ஆற்றியிலே தரமா என்ன தகாத பாலன் என்று என் தாயார் குட்டியாரோ என் தாயார் குட்டியப்போ தண்ணீர் தரமா நான் உற்றார பிறந்தோ தனியார் போகிறேன். நான் தாயார தான் பிறந்து தண்ணி கையில என் ஆச்சாரி என்ன மண்ணாரி அழைத்து வளர்த்தாரே. அந்த தேரோட்டி வீரரால தெரியா வளர்த்தாரே. தேவி ஆட்சியே எரிந்த பாலன் தகாத பாலன் என்று தண்ணியிலே எரிந்த இந்த வீரனை ஓட்டியார் எடுத்து வருத்தவனாகுவாய். தாய் தந்தை உற்றார் உறவினர் வித்துக்களை பிரிந்தனா ஒரு தேரோட்டியின் செல்வ புத்திரனாகினேன். இதுவே என் வரலாறு என்று சொல்.
அம்மா, என்னம்மா எல்லாம் ஏம்மா?
ஏண்டி?
தாய் குந்தி என்று சொன்னா தன்னுடைய தந்தையாரு கதிரவன் சொல்கிறார்கள்.
ஆமா.
இத்தனை நாட்களாக இப்படி சொல்லியிருந்தா நம்ம இருவர்களும் சேர்ந்து வந்திருக்கலாம் இல்லையா?
உண்மைதான்.
இத்தனை நாட்களாக ஏன் இடத்தில் சொல்லவில்லை, அரண்மனைக்கு வரவில்லை?
அதுதான் தவறா தெரியுதுங்க.
சுவாமி.
என்னம்மா?
ஆனால் இத்தனை உண்மை சொல்றார்களே, தாய் குந்தி தேவி, தந்தையார் கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் என்று சொல்றாரு. இத்தனை நாளாக சொல்லியிருந்தால் மனைவியும் கணவனும் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாமே, ஏன் இத்தனை நாளாக சொல்லவில்லை என்று அம்மா கேட்கிறாப்படி.
இதுவரைக்கும் அதிரனுக்கு மகன் என்று இருந்த இவர்கள் ஏன் குந்தி மகன் என்று சொல்லவில்லை? கதிரவனுக்கு மகன் என்று ஏன் இதுவரைக்கும் உரைக்கவில்லை? சொல்லியிருந்தால் சிறப்போடு வந்திருக்கலாம், ஊரிலேயே உலகமறையே சேர்ந்து வாழ்ந்திருக்கலாம். இப்போது உரைக்கின்றார், இதுவரைக்கும் ஏன் சொல்லவில்லை என்கிறாரா?
ஆமா.
சிங்கபுரம், என் தாயார் குந்தியார் என்பதை அறிந்திருந்தால், கதிரவனாகிய சூரிய பகவான் என் தந்தை என்பதை நான் புரிந்திருந்தால் எப்படியோ வளர்ந்திருப்பேனா?
அடா.
வானவருக்கு தெரியா கொலைகளும் வானவருக்கு செய்ய தெரியாத மனிதருக்கில்லாத நான் இடிகுலத்தாராகினி. என் புஜபலராக்கிற தெரியாத நான் வீரனாகினேன்.
ஆஹா.
இதுவரைக்கும் தெரிந்திருந்தால் தான் பிரச்சனையே இல்லை.
அப்படி.
தெரியா காரணத்தினாலே பொன்னுருவி தன் தந்தை வீட்டிலே வளர்ந்து விட்டார். இதுதான் வரலாறு என்று சொல்.
அப்படின்னா உண்மையான என் ஜாதி வரலாறு இப்பதான் தெரிந்தது.
உண்மைதானம்மா, கணவன் தாம்மா.
நேற்றுதான் தெரிஞ்சாமா. சுவாமி, மன்னா! செம்மல்லா மன்னரே.